அத மல்லாட்ட கொள்ளையிலே இந்த கால கொஞ்சம் பாப்பால கொஞ்சம்
என்ன பாட்டு பாடினா? என்னடா பாட்டு பாடினா?
அடிக்காம கேளாடா,
என்ன பாட்டு பாடின? என்ன பாட்டு பாடணும் வந்தா?
அடிக்காம தான் கேளாடா. தேவையா பையா ஐயோ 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 எதுமா அத பாடு கேக்குறேன்.
அந்த பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு பாடு.
மச்சான பாத்தீங்களா அத மல்லாட்ட கொள்ளையிலே உங்க கால கொஞ்சம் பாப்பால கொஞ்சம் நெத்தெடுக்க வர சொல்லையா, உளுந்து நெத்தெடுக்க வர சொல்லையா.
ஆமா, கூத்தாட நான் வந்தது போதாது, எனக்கு கத்துக்குத்தா குரு படிக்க வந்தது போதாது, உன்னை யார் வரணும்?
உங்க அக்கா, உங்க அம்மா, உங்க சித்தாத்தா, உங்க பெரியாத்தா, உங்க அண்ணன் எல்லாரையும் வர சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு வராங்க? எதுக்கு எதுக்கு நெட்டெடுக்க வராங்க?
நெத்தெடுக்கிறதுக்கு மல்லாடு கோழிக்கு நெத்தெடுக்க மறைந்தூருக்கு நெத்தெடுக்க.
எங்க வராங்க? எங்க மண்ணூருக்கு எதுக்கு வராங்க? எதுக்கு வராங்க? ஏய் மேலே ஏத்து, ஏத்துறா மேல, ஏத்து மேல.
என்ன எதுமா?
விக்கி வாத்தா.
அரசவைக்கு எனக்கு முன்னோர காவலன் என்று ஏன் காலதாமதம்?
ஏய் ஏய் ஏன் காலத்தை அமர்ந்து கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
யார் கேக்குறது?
எஜமா நாங்க ஆகிறேன், எஜமா நாங்க ஆகிறேன்.
எஜமா நீ கேக்குற?
உண்மைதான்.
கேளு கேளு.
என்னதா? ஏய், அரசவைக்கு எனக்கு முன்னோர காவலன் இன்று ஏன் காலதாமதம்?
ஏன் காலத்தை அமர்ந்து கேக்குறீங்க? எஜமா, வர வழியில ஒரு தாத்தாக்கும் ஒரு சின்ன பையனுக்கு சண்டை.
ஓ, அரசவைக்கு கிளம்பி வர தருவாயிலே ஒரு தாத்தாக்கு ஒரு சின்ன பையனுக்கு சண்டை.
ஒரு சின்ன பையனுக்கு சண்டை.
அப்படின்னா சண்டை
அந்த சின்ன பையன் அந்த தாத்தா பார்த்து கேக்குறான், மொத்தம் ஐம்பது வாத்து.
என்ன கேக்குறா? மொத்தம் ஐம்பது வாத்து.
ஆமா, இருபத்தஞ்சு வாத்து சேத்திரமே இது, இருபத்தஞ்சு வாத்து நாட்கிழமை இது, அது எங்க முட்டு போடணும் கோத்தா உன்னை நான் கேக்குறேன்.
ஆ ஆ யார் ஆத்தா? யார் உங்க ஆத்தா? யாரு உங்க ஆத்தா? நான் ஒரு மென்டலு. வா,
நீ மென்டல் எல்லாருக்குமே தெரியுமே, எனக்கு தெரியும் முன்ன.
மொத்தம் ஐம்பது வாத்து. என்ன தெரியும் முன்னாடியா? என்ன தெரியும்?
மென்டலுன்னு நீ மென்டலுன்னு நீ மென்டலுன்னு
ஆ, என்ன தெரியும்? தெரிஞ்சா சரிதான். மொத்தம் ஐம்பது வாத்து.
ஐம்பது வாத்து
ஐம்பது வாத்துல இருபத்தஞ்சு வாத்து சேத்துல மீது, இருபத்தஞ்சு வாத்து நாத்துல மீது.
சேத்திரமே இது, நாட்கிழமை இது
அது எங்க முட்டை போனா சின்ன பையன் தாத்தா கேக்குறான்.
கேட்கிறோம்.
இது கூடமா தெரியாது. நாத்துல மேல நாத்துல தான் போடும், சேத்துல மேல வாத்து சேத்துல தான் போடும்.
கிடையாது.
வேறண்ணா?
நாத்துல மேல வாத்து நாத்திலே போடாது, சேத்துல மேல வாத்து சேத்துல போடாது.
ஆ, வேற எங்க போடும்?
அது எங்க போடும்? அது ஜூத்துல தான் போடும்.
எங்க போடும்? ஆமா, நான் கூட்ட போனா தெரியாதா?
அடத்தேவடியா பையா என்ன ஒருத்தன்னா பணம் குத்துற அம்மா வச்சுன்னு இருப்பியா?
யார் தேடப்பா? ஏய் யாரா தேடப்பா?
என் சூத்துரா குத்திக்க விட்டுக்கிறேன்.
ஏய் ஆறு லட்ச ரூபாய் வாங்கிக்கிற.
ஏய் ஏய் உம்மால
என்னடா அவன் கல்லு தூக்கணும் அடிக்கிறதுக்கு?
கல்லாலே அடிச்சு தான் வச்சிருவேன்.
ஏய் அடி வாங்க மாட்டேன்.
ஏய் நான் அடி வாங்க மாட்டேன்டா, வாங்க முடியாது.
ஏன் அடி வாங்க மாட்டீங்களோ? வாங்க மாட்டீங்க. ஏய் நீ இவ்வளோ பேசுறல, நீ உன்னை அடிக்க மாட்டேன்.
ஆ டேய் இதுக்கப்புறம் நான் கபடி வரேன், நான் வீட்டுக்கு போறேன். ஏய் எங்கப்பா வண்டி எங்கப்பா?
நான் பா ஏய் டேய் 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 வாடா.
ஏய் வர முடியாதா?
இப்படி எங்கே போறேன்றா?
வீட்டுக்கு போறேன்.
நீ வீட்டுக்கு போ.
ஏய்
நீ உன் இல்ல ஆட்டம் ஆடலாம், கவலைப்படாத.
ஆ உம்மா அந்த பேர் கல்லாலே அடிப்பேன்.
நீ தான் பெரிய நினச்சிடாத. ஏய் வீட்டுக்கு போறேன்ற, நீ தாராளமாக வீட்டுக்கு போ, உன்னை வேணான்னு சொல்லல.
ஏய் ஆமா சரி. ஆ ஆறு லட்சம்.
கம்பெனி எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கி வச்சுக்கிற? ஆறு லட்ச ரூபா வாங்கி வச்சுக்கிற.
ஆமாண்டா.
அந்த ஆறு லட்ச ரூபாயில கட்டிட்டு இந்த இடத்த விட்டு நீ கிளம்பி போயினாரு.
ஆ ஆறு லட்சத்தா யார் அப்பா அம்மாவோ?
கட்டி நீ வான்னு போயினாரு. யோ யார் அப்பா அம்மா உழைத்த காசு கேளு.
ஆ யார் அப்பா அம்மா உழைச்ச காசு இருக்காங்கிற?
ஆ ஆ என்னதே நான் பணம் கொடுக்க சொல்ல, நீ சின்ன பையனா இருந்த.
யார வச்சிரு குத்திங்க? யார வச்சிரு குத்திங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானு அந்த அவனு பெட்டிக்காரு பப்ளா சார் ஏமலப்பா ஓனரு நாலு பேர் வந்து உன் பாப்பால வச்சுருந்தா நாங்கள் பணத்தை குத்தோம்.
என் பாப்பால வச்சிருந்தாலும் பந்து குத்த.
ஏய் உன் பாப்பால வச்சிருந்தானா பணத்தை குத்தேன்.
டேய் என் பாப்பால வச்சிருந்தாலும் பந்து குத்த.
என்ன அதான் உன் பாப்பால வச்சிருந்தா பணத்தை குத்தேன்.
என் பாப்பா வீட்டுல ஆட்டம் ஆடிக்கலாம் போன வர முடியாது.
ஏய் டே டேய் உன் பாப்பா தாங்குவாளா?
டேய்
உன் பாப்பா தாங்குவாளா?
உன் பணம் என்னடா பணம்?
என்ன பண்ணுமா?
உன் பணம் என்னடா பணம்?
ஆ
உம்மால உன் பணம் சிட்டுக்குருவி தலை மேல பாக்கடா.
சிட்டு குஞ்சு தலைமையில பாருங்கம்மா.
ஆமா வீட்டுல குஞ்சு பேசுறது பாக்கலையே, கோ குஞ்சு.
என்ன சொல்ல வர? என்ன குஞ்சியா? கோழி குஞ்சு அப்படி சொல்லு.
ஆ ஏய் என்னடா உன் பணம்?
என்ன என்ன ஆ ஆ
உன் பணத்தை கொடுக்கணுமாண்ணா? கொடுக்க முடியாதுடா. டேய் ஆட்டத்துக்கு நான் வரலடா. இதுக்கப்புறம் ஆட்டத்துக்கு வராத.
என்ன பண்ண போறா? சரி இது இதுக்கு வந்ததான் நாடு வந்ததா ஊர் சோறு துண்ணல மத மத மதம் எல்லாங்கிறீங்க.
ஆ நான் டேய் பார்த்தா சொல்லுவாங்க, எங்க சாப்பாடு போட்டாங்க கூட எங்க போயிட்டா அக்கா சொல்லுவாங்களா நான் சாப்பாடு போட்டா இல்லையான்ட்டு.
நீ எண்பது ரூபாய்க்கு துண்டுற. ஏய் கூத்து வந்ததா ஊர் ஊரா சோறு துண்டுற.
ஆ சோறு துண்டுறோம்.
இந்த கூத்து விட்டா உனக்கு ஒரு வேளை சோத்துக்கு என்னடா வழி?
ஆ டேய் ஒருவேளை சோத்துக்கு என்ன வழின்னு கேக்குறேன்.
என்ன என்ன
இந்த ஊர் தலைவர் எடுத்துக்கிட்டு இதே ஊர்ல இல்ல புளியா தோப்போ இல்ல பழந்தோப்போ அங்க போய் சாராய கடை வச்சு போய்.
ஆ ஆ ஆ ஆ என்னப்பா? ஆ சொன்ன பாரு கரெக்டான போச்சு. சாராய கடை வச்சு போச்சுன்னு நீ மட்டும் இந்த ஊர் தலைவரை சாட்சியா வச்சுக்கின்னு மாந்தோப்புலியோ புளியாந்தோப்புலியோ எங்க போய் சாராய கடை வச்சு போச்சுன்னு சொல்றல.
ஆமா ஆ வச்சுக்குவேன்.
நீ சாராய கடை வச்ச அதிவிரைவாக காவல்துறை அரெஸ்ட் பண்ணும்.
வச்ச ஆ டேய் காவல்துறை வந்து அரசு வந்துச்சுனா எனக்கு இன்னொரு கடை இருக்குதுடா.
ஆ என்ன கடை?
என்ன கடை தெரியுமா?
என்ன கடை?
டேய் இதே ஊர்ல நான் டீ கடை வச்சு போயிச்சுக்கிட்டா.
ஆ ஏய் டீ கடை வச்சா சில்லறை தான் பார்க்கணும்டா, நோட்டு பார்க்க முடியாது. கட்டு கட்டா நோட்டு நோட்டா பார்க்க முடியாதுடா.
கட்டு கட்டா நோட் நோட்டா உங்க அம்மால குண்டு குண்டா.
ஆ ஆ யாரா மேலே குண்டு குண்டா? யாரா மேலடா குண்டா?
அங்க அங்க சொல்ற. ஆ அடிக்க மாட்டல எதுவா எனக்கு ஒரு கடை நான் சாராய கடை வச்சு பாரு.
ஏய் சரி நான் அடிக்க மாட்டேன், மேலே வா. அடிக்க மாட்டேன். ஆ ஆ ஓ உன் சரக்கு கடை பக்கத்துல எனக்கு ஒரு கடை என்ன கடை வச்சுக்கிற?
உனக்கு பக்கத்துல ஒரு கடை வச்சுக்கிறேன். ஆமா. எந்த குடிக்கிறது ஆமா.
உந்து குடிக்கிற வேலை. ஆ ஆ
பக்கத்துலயே உனக்கு சால்னா கடை, உந்து நக்கிறது.
எனக்கு நான் வேலை, உனக்கு நான் வேலை, உந்து குடிக்கிற வேலை.
எந்த குடிக்கிறது நீ நக்கிறது.
நான் நக்கறது தான் வந்துக்கிறேன்.
அதுதான் வந்துக்கிறேன்.
ஆ ஏய் சரி, உன்னை இந்த சத்தியமா இந்த ஜாட்டியெல்லாம் உன்னை அடிக்கவே மாட்டேன்.
ஆ ஆ
மேல வா.
சத்தியமா அடிக்க மாட்டல?
இந்த ஜாட்டியில் அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
சத்தியமா அடிக்க மாட்டல?
எங்கடா போற? யாருங்க? ஆ எங்க போவா?
நீ தான் சாட்டி அடிக்க மாட்டல?
டேய் தா கோவிந்தமா, என்ன சப்போர்ட்டா? என்ன சப்போர்ட்டா? சப்போர்ட்டா? என்ன சப்போர்ட்டா?
அப்படி
வாய் மூடு சொல்லுங்க.
அப்படி அப்படி
வாய் மூடு சொல்லு. என்ன புரியல?
பாடியம்மா கம்முனு தேவடியா போய் அப்படியே ஆச்சு நடப்பான்.
யார் தேவடியா பையன்? ஆ ஆ இது கேட்கத்தானா?
எதுமா போட்டியில வீரம் கண்டவன்,
தேவடியா பையனை கே கேட்கத்தானா? ஆ என்ன சப்போர்ட் வராங்க?
போட்டியில வீரம் கண்டவன் சொன்னேன்.
பேச சொல்லு, வாய் மூடு சொல்லு.
ஆயா கம்முனு ஏன் அவன்கிட்ட வாயை கொடுத்து கிடக்குற சும்மா?
எங்க நான் கிளம்புறா? டேய் ஆண்டாளே,
அவன் சுத்தமான ஒரு பிள்ளைங்க பையன், அவன்
என்னது என்னது
சுத்தமான ஒரு பிள்ளைங்க பையன், அவன்கிட்டயே வாய் கொடுக்குற.
என்ன என்னது பிள்ளைங்கா பையனா?
ஓ
அங்க நான் மூணு பேர் சப்போர்ட் வராங்க.
எல்லாம் என் தாய் குலம்டா, தாய் குலம்.
ம் தாய்க்குளம்டா. எந்த தாய்க்குளம்?
உனக்கு யாருன்னா சப்போர்ட் பண்ண சொல்ற பாப்போம்.
சரி அதை விட்டு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஏய் இப்ப நான் ஊன்னு சொன்னா போதும், உங்க எல்லாரும் கல் எடுத்து பறக்கும் உனக்கு.
ஆ எனக்கு கல் பறக்கும்.
ஆமா.
சரி அதெல்லாம் விட்டுரு.
ஆ
இந்த கம்பெனியில் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வருது.
என்ன?
நான் வெள்ள வாசம் வந்துக்கிறேன்.
ஆமா, நான் பப்புனு வேஷம் வந்துக்கிறேன்.
என்ன வாசம் வந்துக்கிறேன்? நீ பபுன் வாசம் வந்துக்கிற.
ஆமா.
என்ன மேலே கொண்ட போட்டுங்கிற, காலில் மெட்டி போட்டுங்கிற.
எதுமா
உன்னை வாடகை கொடுத்தா வாடகை கூப்பிடுறதா நானும் கூப்பிடுறியா?
இப்ப என்ன வேஷத்துல இருக்கிறேன்?
என்ன வாசத்தில் இருக்கிற நீ?
பப்புனு வேஷத்துல இருக்கேன். பப்புனு வேஷக்காரரை எப்படி கூப்பிடுவேன்?
எப்படியா காவலான்னு கூடுவேன்.
எப்படி கூப்பிடுவேன்? காவலான்னு கூப்பிடுவேன்.
ஆமா
அப்படியே கூப்பிடுறா டே டுப்புக்கு.
குருக்கா யார் யார் குருக்கா? என்ன பண்றது உங்களால வச்சுன்னு வா.
ஐயோ ஆ ஆ சொல்லு ஏய் பட்டத்திலே எப்பேற்பட்ட வீரம்
ஏய் சரி விடு, அதை விடு. பார்த்தாயா இந்த கார்லாம படத்திலே என்னோட வீரம் எப்பருடைய வீரம் எப்படி தெரியுமா? அட்டா அக்கினி பொறி பறக்க அந்த ரெண்டு கிடு கிடுங்க. அக்கினி பொறி பறக்க அந்த ரெண்டு கிடு கிடுங்க. அதுபோல வீரம் தான் இதுபோல, அதுபோல வீரம் தான், அதுபோல வீரம் தான் இதுபோல, அதுபோல வீரம் தான்.
எதுமா?
நான் தெரியும்
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
ஏன் தெரியுது வரப்பா?
என்ன அனல் பறக்குதுன்றிய, அனல் பறக்குதுன்றிய, என்ன சொன்னியப்பா?
என்னது என்னது அண்ணல பறக்குது? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாரு?
என்ன பாட்டு பாட தெரியுதா? அட அக்கினி பொறி பறக்க அண்ட ரெண்டு கிடுக்கிடுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்படியா? அக்னி பொறி பறக்குதுன்றியா, அதான் தண்ணி தெளிச்சு அணைக்கலன்னு வந்தேன்.
ஆ, அதுல இருறா நீ. பார்த்தாயா இந்த காராம படத்திலே பல்லார கண்டு பல்லாரோட பருவத்தில் நிசாசனை மனமுடித்து யாதொரு குறை இல்லாமல் சீர சிறுபடம் வந்து வருகிறோம்.
ஓய் ஆ ஏய் வேறுபடுத்து. ஏய் ஏய் அப்படியா?
அப்படி இருந்த பொழுதிலும் என் மனதிலே மாபெரும் மனக்குறை.
ஆ மாபெரும் மனக்குறை என்ன?
என்ன மனக்குறை தெரியுமா? எனக்கும் என்னுடைய மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்து விட்டது.
ஏ ஏய் ஓடிவிட்டது. ஆ ஏ என்ன?
ஆமாம், கடந்து விட்டு விட்டதால் என் இருந்த மனக்குறை என்று உரைத்தேன். என்ன தெரியுமா? எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் முடிந்து விட்டது.
ஏ
எனக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடையாது.
ஓ, ஒரு மழை செல்வம் இல்லையே.
மழை செல்வமே மன வருத்தம். நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன செய்தீங்க?
மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி அந்த கைலாயத்தை விடுமாக அமைந்து கொண்டிருக்கும் அந்த முக்கன் படுத்த பரம கடவுளை கோரி கடுதவம் வந்தேன்.
ஆ ஏய் ஆ ஏய்
என் தவத்தை பார்த்து ஈஸ்வரன் உடன் வந்தான். அடே வளர கண்டாம், வெயில் என்று பாராமல், மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல் என்னையே கோடி காடு தவத்தில் இருக்கிறாயே, உனக்கு யாது வரும் என்று கேட்டான்.
ஓடி வந்தார். ஏய் ஏய் ஆ ஆ
ஈசா ஜெகதீசா கைலங்கிரி வாசா, எனக்கும் என்னுடைய மனைவி நிசாசனிக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்து விட்டது.
ஆ ஆ ஏய் ஆ ஏய்
எனக்கும் குழந்தை இல்லாதயால் என்ன செய்ய வேண்டும்? நீயே எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும்.
அந்த ஈசனே
எப்படி? அந்த ஈசனே எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும்.
அடங்குவாத்தா செருப்பால் அடி.
யாரு வாத்தா? யாரு வாத்தா? யார் வாத்தா?
அங்க சொல்றேங்க, எனக்கு தான் என் வீட்டு.
அப்படியே வரத்தை கேட்டேன்.
ஆ நானும் தான் கேட்ட வரோம் ஈசங்கிட்ட, என் பொண்டாட்டிக்கு ஒரு குழந்தை கொடுத்துட்டு போப்பான்னு.
என்ன வரம் கேட்டேன்? என்ன வரம் கேட்டா? உன்னால கொடுக்க முடியாது.
எங்க எங்க ஈசூரா வருவான் வருவான் ஈச்சூரா வருவான் வருவான்னு பார்த்தேன், வரல.
ஆமா, பார்த்தாயா நான் என்ன காத்த வரம் கேட்டேன்?
ஆ ஏய் ஏய்
ஈசா ஜெகதீசா கைலங்கிரி வாசா, நீ ஏன் எனக்கு குழந்தையாக பிறகு வரத்தை கேட்டேன், ஈசனாகப்பட்டுவேன்.
ஆ
அப்பேற்பட்ட வரத்தை வாரி கொடுத்து விட்டான்.
ஏய் எங்க இருக்கிறார்?
இப்ப அந்த ஈசன் எங்க இருக்கான் தெரியுதா? எங்க இருக்கின்றான்?
ஏய்
என்னுடைய மனைவி நிசாசின் வயிற்றிலே கருவாக வைத்திருக்கின்றான்.
அடியாத்தி
என்ன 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 ஈச விடுறா?
ஈஸ்வரா அங்க இருக்கிறாரு
என்ன ஈச விடுறாரு? பூரா விடுறாரு. என்னத்துல ஈச விடுறாரு?
சொன்னியே.
என்ன ஈச விடுறாரு?
ஓ ஈஸ்வரன்.
ஈஸ்வரன் என்னுடைய மனைவி நிசாசின் வயிற்றிலே கருவாக கருத்தரித்திருக்கிறான்.
ஓ ஏய்
அந்த ஈஸ்வரன் மட்டும் குழந்தையாக பிறந்து விட்டால் அந்த வானமா இருக்கிற வானம், அந்த வானம் கொடியாகவும் பூமி தங்க தொட்டிலாகவும் பிரம்மம் கருத்தில் நான்கு வேதங்கள் என்னென்ன ரிக் யஜுர் சாமம் மதுவன சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை சங்கிலியாக மாற்றி என் குழந்தைக்கு தங்கள் தொட்டில் எடுத்து தாலாட்டி போடுவேன்.
பிறந்து விட்டார். வானம் ஏய் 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 மாற்றி
அந்த ஈஸ்வரன் மட்டும் என் குழந்தையாக பிறந்து விட்டால் என்னை ஆட்டுவார் உண்டோ, என்னை அசைப்பார் உண்டோ?
அப்படியா? ஏய் அடபால எஜமா, எப்படி சொல்லுனார் ராஜா?
என்ன? என்னை ஆட்டுவார் உண்டோ, என்னை அசைப்பார் உண்டோ?
உன்னை ஆட்டுவார் உண்டோ, உன்னை அசைப்பார் உண்டோ? என்ன எஜமா?
இன்னொரு முறை பண்ண.
உன்னை ஆட்டுவார் உண்டோ, உன்னை அசைப்பார் உண்டோ?
அதுதான் புத்தி அங்கே இருக்கக்கூடாதுன்றது. அங்கேயே போகுது பாத்தியா?
என்ன என்ன புத்தி போதையா?
அங்கே இருக்குது பாத்தியா? அங்கே இருக்குது பாத்தியா?
என்ன புத்தி போதையா?
ம், நான் தான் இருக்கக்கூடாது.
என்ன புத்தி போதையா?
பணம் பா, பணம் உள்ள போய் தையல் வாங்கி தேய்.
ஆ, இவர் நான் மட்டும் தான் பணம் வாங்குறவன்.
ஆமா
இவர் காலைல ஆட்ட ஆட்டு சும்மா போயிடுறாரு பழகுது.
ஆமா, சும்மா சும்மா போறாங்கடா.
வாங்கி பின்னாடி கடாசிட்டு போறாரு.
எங்க எங்க போறாங்க சும்மா?
யாரு
எங்க போறாங்க சும்மா? என்ன மணி சொல்லிடுற?
என்னடி சும்மா சும்மா வச்சு கிடக்குறான்?
எங்க சும்மா அடிக்கிறாங்க? எங்க அடிக்கிறாங்க சும்மா? போடாவா? எங்க போடா?
சும்மா சும்மா வச்சுக்கிறான் ஐயா. அதை தேவையா பழகிட்டு நீ வாயை கொடுக்காத.
பார்த்தாயா? ஏய், இந்த அழகான நேரத்தில் யாரை பார்க்க வேண்டும்?
யாரு நம்ம பொண்டாட்டி பார்க்க போறோம்.
யாரை பார்க்க வேண்டும்? நம்ம பொண்டாட்டி இதுக்காகத்தான் நீயா? நம்ம பொண்டாட்டியா? நீ நான் ஒன்றரை மூச்சு ஒன்றரை மூச்சை நீ நான் ஒன்றரை மூச்சை போட்டு வச்சுக்கிறான் சொல்றா.
உங்க மனைவி.
எவனா கூட்டு வரலாம்.
ஓ
இந்த பொண்ண மேல கை வைக்காதா?
சரி மச்சி,
மேல கை வைக்காத. எப்படியா? மேல மேல கைய வைக்கவே கூடாது.
கை வைக்க கூடாது சொல்லாச்சுமா.
வா, இந்த நேரத்தில் யாரை பார்க்க வேண்டும்? என்னோட மனைவி சரோஜினியை பார்க்க வேண்டும். புறப்பட்டு ஓடி வா.